எறிபத்த நாயனார் புகழ் சோழ நாயனாருக்காக இறைவன் நடத்திய திருவிளையாடல். கரூர் பசுபதீஸ்வரர் ஆலயத்தில் எறிபத்த நாயனார் பட்டத்து யானையை வெட்டி வீழ்த்திய நிகழ்வு ஐதீக விழாவாக நடத்தப்படுகிறது. அறுபத்து மூன்று நாயன்மார்களில் எறிபத்த நாயனாரும் புகழ் சோழ நாயனாரும் வாழ்ந்து சிவபதம் பெற்ற பெரும் புண்ணிய பூமி கரூர். இங்குள்ள பசுபதீஸ்வரரை சிவகாமி ஆண்டார் என்னும் முனிவர் அனுதினமும் பூக்கள் தூவி வழிபட்டு வந்தார். சிவ வழிபாட்டிற்கு தேவையான பூக்களை தினமும் தாமே அருகிலுள்ள நந்தவனத்தில் பறித்து ஒரு பூக்குடையில் இட்டு பின்பு ஆலயம் வந்து பசுபதீஸ்வரரை பூக்களை தூவி வழிபடுவார். ஒரு நாள் சிவகாமி ஆண்டார் பூக்களை பறித்து பூக்கூடையில் இட்டு ஆலயம் நோக்கி சென்று கொண்டிருந்தார். அப்போது அந்த வழியே வந்து கொண்டிருந்த கரூரை ஆண்ட புகழ் சோழனின் பட்டத்து யானை பூக்கூடையை தட்டிவிட்டு பூக்களை சிதற செய்துவிட்டது. சிவ பூஜைக்குரிய பூக்கள் சிதறிவிட்டதை எண்ணி மனம் கலங்கி நின்றார் சிவகாமி ஆண்டார் எறிபத்த நாயனார். அப்போது அவ்வழியே வந்த எறிபத்தர் என்னும் சிவபக்தர் இதனை கண்டு கோபமுற்று தன் கையில் இருந்த கோடாரியால் பட்டத்து யானையை துணித்தார். மேலும் யானையின் இச்செயலை தடுக்காத பாகன்கள் இருவரையும் படை வீரர்கள் மூவரையும் தன் கோடாரியால் வெட்டி வீழ்த்தினார். இதை அறிந்த மன்னன் புகழ் சோழன் சம்பவ இடத்திற்கு ஓடோடி வந்தான். அங்கே கண்களில் கோபம் கொப்பளிக்க கோடாரியுடன் சிவனடியார் ஒருவர் நிற்பதைக் கண்டு, இந்த சிவனடியாரா யானையும் கொன்று பாகன்களையும் வீரர்களையும் கொன்றிருப்பார் என கலங்கிய கண்களுடன் எறிபத்தரை பார்க்க நடந்தவற்றை சுருக்கமாக கூறி முடித்தார் அருகிலிருந்த சிவகாமி ஆண்டார். மன்னனின் சிவபக்தி சிவபக்தருக்கு இடையூறு செய்த இந்த யானைக்கு சொந்தக்காரன் நான் அல்லவா? எனவே இதோ என்னுடைய வாளால் என் தலையை துண்டியுங்கள் என்று கூறி எறிபத்தரிடம் தனது வாளை நீட்டினான் மன்னன். அவனது பக்தி நிறைய உணர்ந்து நெகிழ்ந்து போன எறிபத்தர் மன்னன் நீட்டிய வாளை பெற்று இவ்வளவு நேர்மை கொண்ட மன்னனுக்கு முன்னால் நான் சாதாரணமானவன் என்று எண்ணி அந்த வாளால் தன்னைத்தானே மாய்த்துக் கொள்ள முனைந்தார் எறிபத்தர். இதை கண்ட புகழ் சோழன் பதறிப்போனான். அப்போது வானிலிருந்து ஒரு அசரீரி ஒலித்தது. உங்கள் இருவரின் சிவபக்தியை உலகறிய செய்யவே இந்த திருவிளையாடலை நடத்தினோம் என்று அந்த குரல் கூறியது. உடனே எறிபத்தர் மன்னனை பணிந்து வணங்கினார். மன்னன் எறிபத்தரின் பாதத்தை பற்றி கொண்டார். ஒருவரை ஒருவர் ஆறு தழுவி ஆனந்த கண்ணீர் சிந்தினார். இந்த நிலையில் சிதறி கிடந்த பூக்கள் பூக்கூடை அடைந்து சிவகாமி ஆண்டார் கைக்கு சென்றது. உறங்கி விழித்தது போல் யானையும் பாகன்களும் வீரர்களும் உயிர் பெற்று எழுந்தனர். இதனை கண்டவர் யாவரும் வியந்தனர். அங்கு ஈசனும் அம்பாளும் தோன்றி அனைவருக்கும் ஆசி வழங்கினார். இவ்வாலயத்தின் சன்னதி வீதிக்கு கிழக்கில் நான்கு வீதிகள் கூடுமிடத்தில்தான் எறிபத்த நாயனார் பட்டத்து யானையை துணித்த வரலாறு நடந்துள்ளதாக கூறப்படுகிறது. எனவே இன்றும் நவராத்திரி அஷ்டமி நாளில் இந்த ஆலயத்தில் எறிபத்த நாயனார் பட்டத்து யானையை வெட்டி வீழ்த்திய நிகழ்வு சிறப்பாக ஐதீக விழாவாக கொண்டாடப்படுகிறது. பூக்குடலை. இந்த பூக்குடலை நிகழ்ச்சியின் போது வில்வம் சமர்ப்பித்தால் நீண்ட ஆயுளும் நீண்ட செல்வமும் கிட்டும். முல்லைப்பூ சமர்ப்பித்தால் உடற்பிணிகள் அகன்று நல்ல ஆரோக்கியம் கிட்டும். மல்லிகைப்பூ சமர்ப்பித்தால் சிறந்த கல்வியும் நல்ல வேலை வாய்ப்பும் உண்டாகும். அரளிப்பூ சமர்ப்பித்தால் திருமண தடைகள் அகன்று நல்ல வரன்கள் தேடி வரும். மறிக்கொழுந்து சமர்ப்பித்தால் மகிழ்ச்சியான வாழ்வுக்கு தேவையான உணவு, உடை, இருப்பிடம் யாவும் கிடைக்கும். செம்பருத்தி பூ சமர்ப்பித்தால் இரத்த சம்பந்தமான நோய்கள் குணமாகும். செண்பக பூ சமர்ப்பித்தால் தவறாமல் புத்திர பாக்கியம் கிட்டும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாகும்.